தமிழ் சினிமா எத்தனை தலைமுறை நடிகர்களை தாண்டி வந்தாலும் MGRஐ போல ஒரு கலைஞனை இனிமேல் காண முடியாது. திரையில் ஹீரோவாக ஜெயித்தது மட்டுமின்றி நிஜ வாழ்க்கையிலும் தன்னுடைய பண்புகளால் ஹீரோவாக மக்கள் மனதில் நின்றவர்தான் எம்ஜிஆர். திரை வாழ்க்கையில் தனக்கென தனி ஃபார்முலா அமைத்து தமிழ் சினிமாவை கட்டி போட்டவர். இதுதான் பிற்காலத்தில் தமிழ்நாட்டையே ஆளுமை செய்ய மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. எம்ஜிஆர் வறுமையின் பிடியில் வளர்ந்து வந்ததன் காரணமாக ஏழையின் நிலை அவருக்கு நன்றாகவே புரிந்தது. உதவி என்று தேடி வந்தால் ஓடோடி சென்று அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்து கொடுப்பவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தேடி வந்தவருக்கு மட்டுமின்றி தன்னுடன் இருப்பவர்களின் நிலையையும் அறிந்து உதவிகளை வாரி வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்ந்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் படங்களில் சண்டை காட்சிகளுக்கு பஞ்சமே இருக்காது. எம்ஜிஆரின் சண்டை காட்சிகள் மக்களிடையே, ரசிகர்களிடையே தனித்த வரவேற்பை பெருத்த அளவிலே பெற்றிருந்தது. அப்படி சண்டை காட்சிகளில் நடிக்கும் பொழுது மிகுந்த கவனத்துடன் தான் நடிப்பார். எதிரிகளை பந்தாடும் பொழுது ஒரு அடி கூட அவர்களின் மீது விழாத அளவிற்கு துல்லியமாக சண்டை காட்சிகளில் நடிப்பதில் வல்லவர் என்று சொல்லலாம் எம்ஜிஆரை. ஒரு முறை பெரிய இடத்து பெண் படப்பிடிப்பின் பொழுது 4 முரடர்களோடு எம்ஜிஆர் சண்டையிடுவது போல காட்சி படமாக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. காமாட்சிநாதன் என்ற ஸ்டன் நடிகர் அந்த 4 முரடர்களில் ஒருவர். எம்ஜிஆர் கம்பை சுற்றுகையில் காமாட்சிநாதன் பெரிய தவறு ஒன்றை செய்துவிட்டார். கம்பை வலது பக்கமாக சுற்றுவதற்கு பதிலாக தவறி இடது பக்கமாக சுற்றிவிட்டார். அதுதான் எம்ஜிஆர் எதிர்பாராத விதமாக அவர் முதுகில் பலத்த அடிபெற்றது. இதனால் வலியால் துடிதுடித்து போனார் எம்ஜிஆர். சிறிது நேரத்தில் முதுகில் இரத்தக்கோடு போட்டது போல காயம் ஏற்பட்டது. இதை பார்த்து படப்பிடிப்பு தளத்தில் அனைவரும் பதறியே போனார்கள். ஆனால் எம்ஜிஆர் சிரித்தபடியே காமாட்சிநாதனை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அந்த சண்டை காட்சியில் நடித்து முடித்தார். பின்னர் மருத்துவமனைக்கு சென்று முதுகில் ஏற்பட்ட காயத்திற்கு சிகிச்சையும் பெற்றார் எம்ஜிஆர். மனிதர்குல மாணிக்கமாக சிறந்து விளங்க இன்று மக்களால் புரட்சி தலைவர், மக்கள் திலகம் என்று அழைப்பதற்கு காரணம் இதுபோன்ற எம்ஜிஆரின் கடின உழைப்பும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பும் தான். மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.